முதலில் ஒரு உணர்வை உணர வேண்டும். யா Allah, நீ நிறைவானவன், நான் குறை உள்ளவன். எக்காலமும் நீ நிறைவானவன், எக்காலமும் நான் குறை உள்ளவன். நான் நிறைவானவன் இல்லை, நான் பர்ஃபெக்டானவன் இல்லை, நான் தவறுகளை விட்டு நீங்கியவன் இல்லை, தவறுகளை விட்டு நீங்குவதற்கு முயற்சி செய்கின்றேன். நான் பாவங்களை விட்டு நீங்கியவன் இல்லை, பாவங்களை விட்டு நீங்குவதற்கு முயற்சி செய்கின்றேன். நான் நூறு சதவீதம் நீ எப்படி அடிப்படை கொண்டு வந்தாயோ அந்த தக்வாவில் இருப்பவன் இல்லை, அந்த தக்வாவில் இருக்க முயற்சி செய்கின்றேன். இப்படித்தான் Allah இடத்திலே ஒவ்வொரு நபிமார்களும் இருந்தார்கள். இதையே ஒவ்வொரு முஃமின்களும் இந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது இதே நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் Allah உயர்ந்தவன், நான் தாழ்வானவன். Allah சக்தி உள்ளவன், ஆற்றல் உள்ளவன், நான் பலவீனமானவன். Allah தேவையற்றவன், என்னாலும் நான் அவன் புறத்தில் தேவையற்ற தேவை உள்ளவனாக இருக்கிறேன். தேவை உள்ள